நீ யாருக்காக கஷ்டப்படுகிறாயோ அவர்களே உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து கண்ணீர் வடிக்காதே. பொறுமையாக இரு. அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். நீ நிம்மதியாக இரு. போலி மனிதர்கள் மேகங்களைப் போல் ஒரு நாள் நிச்சயம் மறைந்து விடுவார்கள். ஆனால் உன் மீது பாசம் வைத்துள்ள உண்மையாக இருக்கும் மனிதர்கள் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் துணையாக இருப்பார்கள். எனவே நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று தெரிந்து செயல்படு என் பிள்ளையே. என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொம்மையல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும், எவருக்கும் பிடிக்க தேவையில்லை. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய விரைவில் நிச்சயம் உன் வேதனைகளை தீர்த்து வைப்பேன். யாமிருக்க பயமேன்? உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பதுதான் நம்முடைய முட்டாள்தனம். துரோகிகளை இழந்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். சில நேரங்களில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிகிறது. அதிலிருந்து வெளிவர முடியாமல் நீ தவிக்கிறாய். அந்த நிலையில் நீ இருந்து சில நாட்கள் பொறுத்திரு. உன்னை சுற்றி விழுந்த ஒவ்வொரு சிக்கலிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை வெளிவர செய்வேன். இதுவரை காத்திரு. ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான். அதனால் நிம்மதியாக உறங்கு என் பிள்ளையே. எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது. இருளாக வாழ்க்கையை என்றும் கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். அதனால் கவலை கொள்ளாதே. யாமிருக்க பயமேன்? என் பிள்ளையே, வாழ்க்கையில் தற்போது உள்ள நிலைகளை எண்ணி வருந்தாதே. தேய்பிறை என்று ஒன்று இருந்தால் வளர்பிறை என்று ஒன்று இருக்கும். உன் வாழ்வில் நீ வளர்ச்சி அடைந்து முழுமையாக பரிபூரண வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என் தங்கமே. உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும், வெகு தூரத்தில் இல்லை.